Hi guys, happy morning. இது மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி இருக்குங்க. நான் வீட்டில் வந்து விளக்கெல்லாம் போட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். இங்கே கமண்டல நாகநதி கரையோட அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சிருக்கிற இடத்துல விளக்கு போட்டு என்னால் எத்தனை சுற்று சுற்ற முடியுமோ அத்தனை சுற்று சுற்றிட்டேங்க. நிறைய பேர் நூற்றி எட்டு சுற்று சுற்றிருந்தாங்க. நம்பிக்கையோடு எவ்வளோ பேர் செய்கிறாங்க பார்த்துங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து இப்படிலாம் கூட நடக்குமான்னு நினச்சிருப்பீங்கல்ல. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, அவ்வளோ பேர் நம்பிக்கையோடு செய்கிறாங்க. இது வந்து தோஷம் இருக்கிறவங்களாம் நிவர்த்தி ஆகுது நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் பற்றி எதனா டீட்டெயில் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இங்கே வந்து ஒரு ராகு செல் கேது செல்லை கூட மிச்சம் இல்லைங்க. எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தீபாவளிலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. மேலே இருக்கிறதுக்கெலாம் கூட ஏறி பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. நானும் இங்கே வெளியெல்லாம் கும்பிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளேயும் போய் கும்பிட்டு வந்துட்டு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. இந்த டேவே ரொம்ப ஹாப்பியாக போச்சு. உங்கள் எல்லாருக்கும் இந்த டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.